கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான மாலை வேளையிலையும் 120 நாட்கள் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய 33வது நாளின் வசனத்தின் விளக்கங்கள். உபாகமம் 8ஆம் அதிகாரத்தில் மோசே தேவனுடைய வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் கானான் தேசத்தில் காணும் பொழுது இது என் கை சாமர்த்தியத்தினால் உண்டானது என்று சொல்லாதபடிக்கு கர்த்தர்தான் உனக்கு பலனை கொடுத்தார் என்று நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். 9ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் கோபம் உண்டாக்கினதனால் கர்த்தர் அவர்களை அழித்து போட சித்தமாயிருந்தார். அவர்களுக்கு 2 நாள் 2 கற்பனைகளை மோசே 40 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் இருந்து அதை பெற்றுக்கொண்டு திரும்ப வரும்பொழுது அவர்கள் கன்றுக்குட்டியை உண்டாக்கி அது நிமித்தம் தேவ கோபாக்கினையை அவர்கள் அடைவதற்கு காத்திருந்த பொழுது மோசே அந்த கன்றுக்குட்டியை நொறுக்கி பொடியாக்கி அவர்களை குடிக்கும் வைத்து தேவநீர் அவர்கள் மேல் கொண்டிருந்த கோபத்தின் ஆற்றத்திற்காக ஜெபம் பண்ணினார். 10ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் மறுபடியும் அந்த கற்பனைகளை மோசேயிடத்து செய்து வரச் சொல்லி ஆண்டவர் திரும்பவும் எழுதி கொடுத்து அனுப்புகிறார். லேவிக்கு சுதந்திரம் என்பது கர்த்தர்தான் என்பதை குறித்து இந்த அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவர், அந்நியன் மேல் அன்பு வைத்து அன்னவஸ்திரம் கொடுக்கிறவர் என்பதையும் இந்த அதிகாரத்தில் வாசிக்கலாம். 11ஆம் அதிகாரத்திலே தேவனுக்கும் தேவ ஜனத்துக்கும் தேவ ஊழியருக்கும் விரோதமாய் எழும்பினதான தாத்தான் அபிரான் கூட்டத்தை கர்த்தர் எப்படி அழித்தார் என்பதை இந்த இடத்துல திரும்பவும் அவன் நினைவுபடுத்தி காண்பிக்கிறார். அவன் சொல்லுகிற முக்கியமான வார்த்தை இதோ, ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், நீங்கள் எதை தெரிந்து கொள்கிறீர்கள் என்பதையும் சொல்லுகிறான். 12ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது தேவனுக்கு நாம் எங்கே பலி செலுத்த வேண்டும் என்பதை இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாய் சொல்லுகிறார். கண்ட இடமெல்லாம் உன் சர்வாங்க தகன பலிகளை இடாதபடி எச்சரிக்கையாயிரு, கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிற ஸ்தானத்தில்தான் பலி செலுத்த வேண்டும் என்றும் சொல்லுகிறார். அதே போல தேவன் கொடுத்த பிரமாணங்களில் ஒன்றையும் கூட்டவும் வேண்டாம், ஒன்றையும் குறைக்கவும் வேண்டாம் என்பதையும் இந்த அதிகாரத்தில் தெளிவுபடுத்துகிறார். மாலை தியானத்தின்படி கலாத்தியர் 1 முதல் 5, 1ஆம் அதிகாரத்திலே கலாத்திய சபைக்கே வாழ்த்தி அவன் ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களை பற்றி சொல்லுகிறான், நீங்கள் சீக்கிரமாய் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை விட்டு திரும்புவதை குறித்து ஆச்சரியப்படுகிறேன். வேறு சுவிசேஷம் இல்லையே, இந்த சுவிசேஷம் எப்படி வருகிறது? இந்த சுவிசேஷத்துக்கு விரோதமாய் ஒருவன் சத்தியத்தை கொண்டு வந்தால், பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று சொல்லுகிறான். இந்த சுவிசேஷ ஊழியத்தை அவன் எப்படி பெற்றுக்கொண்டான் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் விவரிக்கிறார். 2ஆம் அதிகாரத்தில் 14 வருஷம் சென்ற பின்பு தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவோடு கூட மறுபடியும் எருசலேமுக்கு போய் எருசலேமிலே கர்த்தருடைய ஊழியத்தை புறஜாதிகளின் மத்தியில் எனக்கு அளிக்கப்பட்டதான ஊழியத்தை நிறைவேற்றும்படி அங்கே பகிர்ந்து கொள்கிறான். அப்பொழுது அப்போஸ்தலர்கள் தரித்திரரை மாத்திரம் நினைத்து கொள்ளும்படி சொன்னார்கள். அதற்கு நான் முன்னமே கருத்துள்ளவனாய் இருந்தேன் என்று சொல்லுகிறான். இந்த அதிகாரத்தில் தான் பேதுருவை அவன் எதிர்த்து பேசினதை, பேதுருவோடு முகமுகமாய் பேசுகிறதை குறித்தும் அவன் கண்டிக்கிறதை குறித்தும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான். இந்த அதிகாரத்தில் தான் கிறிஸ்துவோடு கூட நாம் சிலுவையில் அறையப்பட்டால் கிறிஸ்துதான் நம்மில் பிழைத்திருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறான். மூன்றாம் அதிகாரத்தில் புத்தியில்லாத கலாத்தியரே என்று சொல்லி சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்கும் கண்களுக்கு முன்பதாக பிரத்யட்சமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒன்றை மாத்திரம் அறிய விரும்புகிறேன். நியாயப்பிரமாணமா கிறிஸ்துவின் பிரமாணமா? ஆவியில் ஆரம்பம் பண்ணுற நீங்கள் ஏன் மாம்சத்தில் முடிவடைய போகிறீங்கன்னு சொல்லி அவர்களை கடிந்து கொள்ளுகிறான். ஸ்தோத்திரம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காய் சாபமானாரே, ஆகவே கிறிஸ்துவின் பிரமாணத்தை மேன்மைப்படுத்துங்கள் என்று சொல்லி இந்த அதிகாரத்தில் எழுதுகிறான். நாலாம் அதிகாரத்திலே அவன் சொல்லி திரும்பவும் சொல்லும் பொழுது ஆபிரகாமை குறித்தும் ஆகாருடைய பிள்ளையை குறித்தும் ஈசாக்கை குறித்தும் இந்த அதிகாரத்தில் மிகவும் தெளிவாக எழுதுகிறான். தேவன் நமக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை கொடாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார் என்றும், ஆகார் யார், ஆகாரின் பையன் யார், சாராளும் சாராளுடைய மகன் யார் என்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் தெளிவாய் சொல்லி வைத்திருக்கிறார். ஆகவே நாம் அடிமைத்தனத்தின் பிள்ளைகள் அல்ல, சுயாதீனம் உள்ளவனிடத்தில் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த பிள்ளைகளிடத்தில் உள்ளவர்களாக ஆண்டவருக்குள்ளே நாம் இப்படி நிலைத்திருப்போம் என்று சொல்லி புத்தி சொல்லுகிறான். வார்த்தையை வாசிங்கள், தியானித்து பயனடையுங்கள். இயேசுவே உங்களை ஆசீர்வதிப்பாராக.